புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தில் தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பெண்கள் அவங்களோட ஹையர் எஜுகேஷனை கவர்மெண்ட் காலேஜில் பர்சியூ பண்ணால் அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற திட்டத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள்லாம் பாய்ஸ் பாவம் இல்லையா, எங்களுக்கு இந்த மாதிரி உதவித்தொகை கிடையாதா அப்படின்னு கேட்டதுனால தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ் புதல்வன் அப்படின்ற இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்த திட்டத்தை யாருக்கெல்லாம் எலிஜிபிள் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி யார் அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியமில் கவர்மெண்ட் இல்லைன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்க இப்போ வந்து ஹையர் எஜுகேஷனை பர்சியூ பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டால் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு கோர்ஸை எந்த காலேஜில் வேணாலும் தமிழ்நாட்டில் படித்தாங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு கீழே அவங்க எலிஜிபிள். அதே மாதிரி இப்போ கரண்ட்டாக வந்து eighth standard, ninth standard, tenth standard Tamil medium government and government aided ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே இந்த திட்டத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பேச்சுலர் டிகிரி பண்ணும்போது அவங்களுக்கு அட்மிஷனில் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சட்டம் வந்திருக்கு. அது எப்போனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில். இது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு இவங்க எதெல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அரசு பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள், ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள், கள்ளர் மறுவாழ்வு பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள் மற்றும் கல்விக்கான அடிப்படை உரிமை சட்டத்தின் கீழ் கல்வி பெறும் மாணவர்கள் மற்றும் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையால் நடத்தப்படும் அரசு சேவை இல்லங்கள், அரசு குழந்தைகள் காப்பகங்கள் போன்றவை. இது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கீழே தான் வரும். ஹையர் எஜுகேஷன் அப்படின்றத இங்கே எப்படி மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதுக்கப்புறம் ஒகேஷ்னல் குரூப்பில் படிக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ரிலேட்டடாக படிக்கிறாங்களா அதில் டிப்ளமா கோர்சஸ், ஒகேஷ்னல் கோர்சஸ், அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேஷன் இன்டகிரேட்டட் கோர்சஸ் படிக்கிறவங்க எல்லாருமே இந்த திட்டத்துக்கு கீழே தௌசண்ட் ருபீஸ் வாங்கலாம். இங்கே ஹையர் எஜுகேஷன் அப்படின்றத என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒகேஷ்னல் குரூப்பில் படிக்கிறவங்க, மெடிக்கல் ரிலேட்டடாக போஸ்ட் கிராஜுவேட் இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிக்கிறவங்க, ஒகேஷ்னல் குரூப் படிக்கிறவங்க, டிப்ளமா கோர்ஸ் படிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வாங்கலாம். ஒரு வீட்டில் ஒருத்தர் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு வீட்டில் எத்தனை பேர் வேணாலும் இதுக்கு எலிஜிபிளாக இருக்கலாம். அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய ஐஐடி, என்ஐடி, ஐஐஎஸ்இஆர் இது மாதிரியான இன்ஸ்டிடியூஷனில் படிச்சுட்டு இருக்கிற தமிழ் மீடியமில் படித்த கவர்மெண்ட் இல்லைனா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஸ்கீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஸ்டேட் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட்டை வந்து ரீச் பண்ணணும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செமஸ்டர் அதுக்கப்புறமா இயர்லி எக்ஸாமை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து எலிஜிபிள். சப்போஸ் அவங்க வந்து எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்காங்க, எக்ஸாம் எழுத முடியாதுன்னா அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. இந்த திட்டத்துக்கு கீழே யாருக்கெல்லாம் எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பண்ணுறவங்க, கவர்மெண்ட்டால் ரெக்கக்னைஸ் பண்ணப்படாத இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறவங்க எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்காலர்ஷிப் மூலயமா அவங்க பெனிஃபிட் அடையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் வாங்கவே முடியாது.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து வேறு ஸ்டேட் ஸ்கூலில் படிச்சிருந்தாங்க அப்படின்னாலுமே அவங்க எலிஜிபிள் கிடையாது. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கீழே மூணு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயனடைவாங்க அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.